விட்டார்கள். உம்முஹு சித்தீகா, அவருடைய தாயார் உண்மையாளர், சித்தீகாவாக இருந்தார்கள், உண்மையாளராக இருந்தார். அவங்களே அல்லாஹ் மதிக்கிறான். மற்றவர்கள் யூதர்கள் சொன்ன மாதிரி பழி சுமத்தினாங்களே, தந்தை இல்லாமல் பிள்ளை பெற்றதற்காக வேண்டி அந்த அம்மாவின் மீது என்ன செஞ்சாங்க, பழி சுமத்தினார்கள் அன்றைக்கு இருந்த யூதர்கள். அதை அல்லாஹ் மறுத்து என்ன செய்யறான், உம்முஹு சித்தீகா, அவங்களுடைய தாயார் வந்து உண்மையாளராக இருந்தாரு, அவர் தூதராக இருந்தாரு. அதுக்கடுத்து அல்லாஹ் கேட்கிறான் பாயிண்ட், கானா யஅகுலானி தஆம், ரெண்டு பேரும் உணவு உட்கொள்பவர்களாக இருந்தார்கள். நீங்க யார் அல்லாஹ்வுடைய மகன் சொல்றீங்களோ அவரும் அவரை பெற்றெடுத்த தாயும் சோறு இருந்தாங்களோ இல்லையா? அல்லாஹ் கேட்கிறான், சோறு இருந்தா அப்புறம் அல்லாங்கிற அல்லாஹ்வுடைய பிள்ளையா இருந்தா அல்லாஹ் சோறு திங்க மாட்டான்ல, அல்லாஹ் ரொட்டி திங்க மாட்டான்ல. சாப்பிடாதது அல்லாஹ்வுடைய சிவத்து. கர்த்தருடைய சிவத்து என்ன, தன்மை என்ன? கர்த்தருடைய தன்மை, கடவுளுடைய தன்மை என்னன்னு கேட்டா அவர் உண்ண மாட்டார், பருக மாட்டார். அப்ப இயேசுநாதர் சாப்பிட்டு இருக்கிறார். அது அவங்களுடைய அவங்களுடைய பைபிள் எவிடன்ஸ்ல நிறைய இருக்கிறது. அதை நம்ம பின்னாடி அதை சொல்லுவோம். அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, இறை வேதமா இருக்கனால அதுல உள்ள அல்லாஹ்வுக்கு தெரியுமில்ல. கானா யஅகுலானி தாம், ரெண்டு பேரும் உணவு உட்கொள்பவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நபியை சிந்தித்து பாருங்கள். கைஃப நுபையினு லஹுமுல் ஆயாத், சான்றுகளை அவர்களுக்கு நாம் எவ்வாறு விளக்குகிறோம். சும்மல்லூர் அண்ணா யூபக்கும், எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார்கள் என்பதை மேலும் சிந்தித்து பார். அல்லாஹ் நம்ம பாயிண்ட் எப்படி எடுத்து வைக்கிறோம், இன்னும் கூட விளங்க மாட்டேங்கிறாங்க. அல்லாஹ் பாயிண்ட் என்ன பாயிண்ட்? ஏய், தந்தை இல்லாம எல்லாம் பிறக்கட்டும்பா, அது தனியா கிடக்கணும். சோறு இருந்தாலும் இல்லை, அதுக்கு பதில் முதல்ல அல்லாஹ் கேட்கலாம். சோறு இருந்த பிறகு அப்படியே பிள்ளைங்கிற, சோறு இருந்த பிறகு கடவுள் எப்படி பண்ணி சொல்லுவ? ஒருவருக்கு உணவின் பக்கம் தேவை இருந்துச்சுன்னா சாப்பிட்டார்னு வச்சுக்கிட்டீங்கன்னா மலம் மலம் கழிப்பார்னு இதுல வந்துடும். குடிச்சார்னு வச்சுக்கிட்டீங்கன்னா சிறுநீர் கழிப்பான்னு வந்துடும். ஒரு சிறுநீர் கழிக்கக்கூடியவர், மலம் கழிக்கக்கூடியவர், வயிற்றில் இதெல்லாம் சுமந்து கொண்டிருக்கக்கூடியவர், அப்படி அப்படி இருக்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டே எப்படி நீங்க அல்லாவுடைய மகன் இல்லை? அப்ப அல்லாஹ் இதெல்லாம் இருந்துச்சா? கர்த்தரிடத்தில் இந்த தன்மையெல்லாம் இருந்ததா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு நாம் எவ்வளவு அற்புதமான வாதத்தை எடுத்து வைக்கிறோம், அதை கூட விளங்காமல் எப்படி அவர்கள் திசை திருப்பப்படுகிறார்கள் என்று சிந்தித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி அஞ்சு எழுபத்தஞ்சுல அல்லாஹ் கேட்கிறான். அஞ்சு நூத்தி பதினேழு ஐந்தாவது அத்தியாயம் திருக்குர்ஆன்ல நூத்தி பதினேழாவது வசனத்திலையும் அந்த மக்களுக்குரிய பதிலை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்றான்னு கேட்டா, ஒய்து காலல்லாஹு யா ஈசா இப்னு மரியம், மறுமை நாள்ல எல்லாரும் அழிக்கப்பட்டு எல்லா மனிதர்களும் திரும்ப உயிர்ப்பிக்கப்பட்டு அந்த பரலோக ராஜ்யத்துல இறைவன் முன்னால் நாம் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கும் பொழுது எல்லாரும் இறைவன் விசாரிப்பான். எல்லாரும் வா இந்த கேள்வி கேட்பான். அப்படி கேட்கும் பொழுது ஈசா நபியை கேட்கிற கேள்வி இந்த வசனம் சொல்லி காட்டுறான். ஈசா நபியை நான் என்ன செய்வேன் தெரியுமா? யாரை என்னுடைய மகன் என்று சொன்னீர்களோ அவரை நான் என்ன செய்வேன் தெரியுமா? யா ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவே, அன்த குல்த லின்னாஸ், நீர்தான் மனிதர்களுக்கு சொன்னீரா, அவங்க சொல்லலன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துவதற்காக கேட்கணும், வேணும்னு கேட்கணும். ஈசா நபியை நிப்பாட்டி எல்லாரும் நிற்போம். எல்லா மக்களும் உலகம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து அழிக்கப்பட்ட காலம் வரைக்கும் வரக்கூடிய பல்லாயிரம் கோடி மக்களும் அந்த மகசர் மைதானத்திலே பரலோக ராஜ்யத்தினுடைய திடலில் வந்து நிற்பாங்க. நிற்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் கேட்பான், அந்த குல்த லின்னாசி இத்தகிதூனி வ உம்மி இலாஹைன் மின் தூனில்லாஹ், என்னையும் என்னுடைய தாயாரையும் அல்லாஹை விட்டுவிட்டு கடவுள்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நீர் தான் சொன்னீரோ? அல்லாஹ் கேட்பான், ஈசாட்ட கேட்பான், என்ன சொன்னியா? உன்னை போய் கடவுள்ங்கிறாங்க, உன்னை போய் கடவுள் பிள்ளைங்கிறாங்க, உங்க அம்மா போய் கடவுளுங்கிறாங்க, நீ தான் சொன்னியா இத? அல்லாஹ் வந்து இவர் இவரை சார்ஜ் பண்றான். ஈசா நபியை வந்து கேட்கறான். அப்ப ஈசா நபி என்ன சொல்லுவாங்கன்னா, கால சுபஹானக, இறைவா நீ தூய்மையானவன், நான் எப்படி இதை சொல்லுவேன்? மா யகூனு லி அன் அகூல மா லைஸ லீ பிஹக்கின், எனக்கு தகுதி இல்லாத ஒன்றை நான் எப்படி சொல்ல முடியும், நான் எப்படி சொல்றது, எனக்கு உரிமை இருக்குது, எனக்கு உரிமை இல்லையே, என்னை வணங்க நான் எப்படி சொல்லுவேன், எனக்கு எனக்கு அந்த என்ன தகுதி இருக்கு அப்படி சொல்லுவதற்கு, என்னுடைய தாயாரை வணங்க நான் எப்படி சொல்லி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கிறாங்க. இன் குன்து குல்துஹு ஃபகத் அலிம்தஹு, இறைவா நான் சொல்லி இருந்தா உனக்கு தான் தெரியுமே, கேட்கணுமா? என்னை வணங்குங்க நான் சொல்லி இருந்தா உனக்கு தெரியாம என்ன சொல்லிங்க போறேன், உனக்கு தான் தெரியும்ல. காலம் மாதி நப்சி, என் உள்ளத்தில் உள்ளதை கூட நீ அறிகிறாய். நான் சொன்னா தான் உனக்கு தெரியும், நினைச்சா கூட உனக்கு தெரியுமே. நான் வெளியில சொல்றதுக்கு முன்னாடி மனசுல நினைச்சா கூட உனக்கு தெரியும். தாளம் மாதி நப்சி, என் உள்ளத்தில் உள்ளதை நீ அறிகிறாய். ஒல ஆலம மாதி நப்சிக்க, உன் உள்ளத்தில் உள்ளது எனக்கு தெரியல. நீ என்ன வச்சுட்டு கேட்கறன்னு விளங்கல, உனக்கே தெரியும் நான் சொல்லல. நான் அந்த அல்லாஹ் வணங்குன்னு சொன்ன அது உனக்கு நல்லா தெரியும். இப்படி எதுவும் என்னைய கேட்கறீ, எதுக்கு கேட்கறேன்னு எனக்கு விளங்கல. உன் உள்ளத்தில் எதை வைத்துக் கொண்டு கேட்கிறாய் என்று எனக்கு விளங்கவில்லை, என் உள்ளத்தில் உள்ளது உனக்கு விளங்கும் அல்லான்னு சொல்லி அவர் சொல்லிட்டு, இன்ன காந்த அல்லாமல் கொய்யோ, நீ மறைவானவற்றையெல்லாம் அறியக்கூடியவனாக இருக்கிறாய் என்று ஈசா நபி அவர்கள் அல்லாஹ் கேட்கும் பொழுது இயேசுநாதர் பதில் சொல்வார்கள். பதில் மேலும் தொடர்ந்து சொல்வார்கள், மா குல்துலஹும், என்னுடைய மக்களுக்கு நான் சொல்லவில்லை, இல்லாம அமர்த்தனி பிஹி, எனக்கு நீ என்ன ஆணையிட்டாயோ அதை தவிர வேற ஒன்றும் சொல்லல. நான் என்ன சொன்ன தெரியுமா? நீ எனக்கு கட்டளையிட்டதான் சொன்ன. என்ன கட்டளையிட்டாய்? அனபுதுல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும், என் இறைவனும் உங்கள் இறைவனும் ஆகிய அல்லாஹ்வை வணங்குங்கள் என்பதை தான் சொன்னேன், வேற ஒண்ணும் சொல்லல. என்ன படிச்ச அல்லாஹ் வணங்குங்க, உங்களை படிச்ச அல்லாஹ் வணங்குங்க, இதைத்தான் நான் சொன்னேன். குன்து அலைஹிம் ஷஹீதன் மாதும் துபிஹிம், நான் அவர்களோடு இருந்தவரை இதை கண்காணிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் இருக்கிற வரைக்கும் இந்த வேலை நடக்கல. நான் அந்த மக்களோடு இருந்த வரைக்கும், அவர்களோடு இருந்த வரைக்கும் நல்லா சொன்னான். உயிரோடு இருந்த வரைக்கும் கூட சொல்லல, அந்த டாபிக் பின்னாடி வரும், உயிரோடு இருக்கிறார்கள் இல்லையாண்டு. நான் அவர்களோடு இருந்தவரை என்ன செய்து கொண்டிருந்தேன்? கண்காணித்துக் கொண்டிருந்தேன். என் முன்னாடி சொன்னாங்கன்னு இப்ப சண்டை பிடிச்சிருவேன், என்ன சொல்றேன்னு. நான் இருந்த வரைக்கும் அவர்கள்ட்ட இருந்த வரைக்கும் ஒழுங்கா நடந்துகிட்டு இருந்தாங்க. புலம்மா தவ பைத்தனி, என்னை நீ கைப்பற்றிக் கொண்ட பிறகு குந்தாந்த ரகீபாலையும், நீதான் அவர்களை கண்காணிப்போன். அதுக்கப்புறம் நான் பொறுப்பு இல்லை. நான் அவங்களோடு இருந்த வரைக்கும் நான் கரெக்டா கொண்டு போயிட்டு இருந்தேன். நீ அவங்கள்ட்ட இருந்து என்ன தூக்கிட்டேன்னு சொன்னா அப்புறம் நான் பொறுப்பாளி ஆக மாட்டேன். அந்த அலா குல்லி ஷைஇன் ஷஹீத், நீதான் எல்லா பொருளையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறாய் என்று ஈசா நபி பரலோக ராஜ்யத்தில் எல்லாரையும் கைவிட்டு விடுவார்கள்.
ஈசா நபி அப்படிதான் சொன்னாங்க, என் சித்தப்படி யார் நடக்கிறானோ அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது, என் பிதாவின் சித்தப்படி யார் நடக்கிறானோ அவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் என்று ஈசா நபி சொன்னதாக இன்றைக்கும் நம்ம பைபிள்ல பார்க்கிறோம். அது டெக்ஸ்டோட நம்ம பின்னாடி சொல்லுவோம். இப்ப தெரிஞ்சுக்கிற வேண்டிய என்னன்னு கேட்டா, ஈசா நபி அவர்கள் அந்த பரலோக ராஜ்யத்துல இந்த எல்லாரும் கைவிட்டுருவாங்க, எனக்கு தெரியாது. அப்ப அந்த மாதிரி உள்ள விஷயங்களை அந்த மக்களுக்கு எல்லாம் எடுத்து சொல்லி, நீங்க மறுமையை பரலோக ராஜ்யத்தை பாழாக்கி விடாதீர்கள், வெற்றி பெற முயற்சி பண்ணுங்கள் என்று அல்லாஹ் அந்த மக்களுக்கு அறிவுரை சொல்கிறான். ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி நாலு வசனத்திலையும் அவர்களுக்கு தான் அல்லாஹ் பதில் சொல்றான். இத்தகது அஹ்பாரஹும் ருஹ்பானஹும் அர்பாபன் மின் தூனில்லாஹ். இந்த மக்கள் தங்களுடைய மத குருமார்களையும் சன்னியாசிகளையும் அல்லாஹ்வை விட்டுவிட்டு கடவுள்களாக ஆக்கிவிட்டார்கள். ஒரு மசீஹ இப்னு மரியம், மரியமுடைய மகன் மசீகையும் கடவுளாக்கி விட்டார்கள். யாரையெல்லாம் கடவுளாக்கிட்டாங்கன்னு கேட்டா ஈசா நபியையும் கடவுளாக்கிட்டாங்க, மத குருமார்களையும் கடவுளாக்கி விட்டார்கள். மத குருமார்களை எங்க பாவத்தை மன்னிச்சிருங்கன்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய அந்த பாவ மன்னிப்பை மத குருமார்களாகிய மனிதர்கள்ட்ட போய் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒமா உமிரு இல்லாலி யாவுது இலாஹம் வாஹிதா, ஒரே ஒரு கடவுளை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்றுதான் அவர்கள் கட்டளையிடப்பட்டிருந்தார்கள். அவங்களுக்கு சொன்ன கட்டளை இது இல்லை. ஈசா நபியின் மூலமாக, இயேசுநாதர் மூலமாக அவங்களுக்கு சொல்லப்பட்ட கட்டளை என்ன? ஒரே ஒரு இறைவனாகிய அல்லாஹ் வணங்குங்கள், லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர வேற வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, சுப்ஹானஹு அம்மா யுஷ்ரிகூன், அவர்கள் இணை கற்பிப்பதை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன் என்றுதான் அவர்கள் ஆணையிடப்பட்டிருந்தார்கள். அதை மீறுகிறார்கள். ஒன்பது முப்பத்தி ஒண்ணுல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பதுலையும் அல்லாஹ் வந்து அந்த மக்களுக்கு தான் பதில் சொல்றான். என்ன பதில் சொல்றான்? ஒக்காலு, அவர்கள் கேட்கிறார்கள், ஆலிஹத்துனா ஹைருன் அம் ஹுவ, எங்கள் கடவுள்கள் சிறந்ததா உங்கள் அவர் சிறந்தவரா என்று கேட்கிறார்கள். இறைவன் சிறந்தவனான்னு கேட்கிறாங்க. மா லரபு லக இல்லா ஜதலா, அவர்கள் வீண் விதண்டாவாதம் தான் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் ஈசா நபியை பற்றி வாதத்தை வைக்கிறான். இன் ஹுவ இல்லா அப்துன் அன்அம்னா அலைஹி, அவருக்கு நாம் அருள் செய்திருக்கிறோம். அப்படி ஒரு அடியார் அவர், வேற ஒன்றும் கிடையாது. ஈசா நபி என்பவர் ஒரு அடிமை. இன் ஹுவ இல்லா அப்துன், அவர் ஒரு அடிமை தான். அன்அம்னா அலைஹி, அவருக்கு நிறைய அருட்கொடைகள் செய்திருந்தோம். கடவுள் இல்ல, இதை விளங்காம அவர் சிறந்தவரா இவர் சிறந்தவரான்னு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் அவர்களுக்கும் அந்த பதிலை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு ஆகிய மூன்று வசனங்களையும் ஈசா நபி அவர்கள் அந்த மக்களுக்கு செய்த அறிவுரையை அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான். வலம்மா ஜா ஈசா பில் பையினாத், ஈசா நபி அவர்கள் தெளிவான சான்றுகளை இந்த மக்களிடத்திலே கொண்டு வந்த பொழுது, கால கஜ்ஜத்துக்கும் பில் ஹிக்மா, உங்களிடத்திலே ஞானத்தோடு நான் வந்திருக்கிறேன், ஞானத்தை கொண்டு வந்திருக்கிறேன். ஒளி பையினலுக்கும் பஅலல்லதி தக்தலிஃபூன ஃபீஹி, நீங்கள் முரண்பட்டிருக்கிற பல விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்காகவும் உங்களிடத்திலே வந்திருக்கிறேன். ஃபத்தகுல்லாஹ், எனவே அல்லாஹ்வை பயப்படுங்கள் தான் அவர் சொன்னார். ஈசா நபி என்ன சொன்னார்னு கேட்டா, அல்லாஹ்வை கர்த்தரை அஞ்சுங்கள், வஅதீஊனி, எனக்கு கட்டுப்பட்டு நடங்கள். இன்னல்லாஹ ஹுவ ரப்பி வ ரப்புக்கும், அல்லாஹ் தான், அவன்தான் எனக்கும் உங்களுக்கு இறைவன். ஃபஅபுதூஹு, அவனையே நீங்கள் வணங்குங்கள். ஹாதா சிராத்து முஸ்தகீம், இதுதான் நேரான பாதை. இதான் ஈசா நபி சொன்னார். ஈசா நபி அந்த மக்கள்கிட்ட போய் சொன்னது என்னன்னு கேட்டா, அது உங்கள் இறைவனும் எங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ் வணங்குங்கப்பா, அதுதான் நேரான பாதைன்னு சொன்னாரு. ஏன் அவர் கூற்றை நீங்க மறுக்கிறீங்க? அவரை பின்பற்றக்கூடிய நீங்கள் அவருடைய சொல்லை எடுத்து நீங்கள் வந்து